ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இப்போது இந்த கருணைக்கிழங்கு வச்சு நாங்கள் என்ன சம சமைக்கலாம்னு சொல்லி உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. இப்போது வீடியோக்குள்ளே போகலாமா? நாங்கள் நம்ம இந்த கருணைக்கிழங்கு வச்சு கருணைக்கிழங்கு கட்லெட் செய்ய போகிறேங்க. அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. கருணைக்கிழங்கு நல்லா சீவிட்டு, இங்கே பாருங்கள், கருணைக்கிழங்கு நல்லா சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இப்படி எடுத்துக்கணுங்க. எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கால் கேஜி இருக்கும் கருணைக்கிழங்கு. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு கப் பொட்டுக்கடலைங்க, ஒரு கப் பொட்டுக்கடலை, ரெண்டு டீஸ்பூன், கொஞ்சம் பெரிய டீஸ்பூன் தான் அரிசி மாவு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் தேவையான பொருட்கள் என்னென்ன சொல்கிறேன் பாருங்கள், கவனமாக பாருங்கள், கவனமாக பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு பத்து தேங்காய் பத்து எடுத்துருக்கேங்க. தேவையான அளவு கொத்தமல்லி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் சின்னது, தேவையான அளவு பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய், ரெண்டு டீஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு லோங்கப்பட்டை, ரெண்டு ஏலக்காய், நாலு லோங்கம், மிளகாத்தூள், கரம் மசாலா, ரெண்டு சிட்கி மஞ்சள் தூள். இதுக்கு தேவையான உப்பு, ஒரு சிட்கி ஆப்பம் சோடாங்க. ஒரு சிட்கி தேவைப்பட்டால் போடுங்க, இல்லாட்டி விட்டுடுங்க. ஆப்பம் சோடா. இது மொத்தம் கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அடிச்சிடணும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்யலாம்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இப்போ இந்த கருணைக்கிழங்கை கட் பண்ணி இதை வேக வச்சிடணுங்க. இந்த கருணைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்துட்டோங்க நாங்கள் வாஷ் பண்ணி. இப்போ கடாயில் தண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் இதை வேக வைக்கணுங்க. ரொம்ப வேகக்கூடாதுங்க, ஒரு அரை வேக்காடு தாங்க வேக விடணும். ஒரு அரை வேக்காடு வேக விடத்துக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுடுங்க, சால்ட்டு. ஒரு அரை வேக்காடு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்குள்ளே இந்த இந்த பொட்டுக்கடலை இல்லையா, இந்த பொட்டுக்கடலை வந்து நாங்கள் பவுட்ரு ஆக்கி எடுத்துக்கணுங்க. ஜார் நல்லா ஈரம் இல்லாமல் இருக்கணுங்க. இதில் பவுட்ரு பண்ணிடணும். வெறும் இந்த பொட்டுக்கடலை வந்து நாங்கள் பவுட்ரு ஆக்கி வச்சிடணும்.
பாருங்கள், இந்த பொட்டுக்கடலை இந்த மாதிரி பவுட்ரு ஆக்கி வச்சிடணும். நைஸாக இருக்குது பாருங்கள். இதை ஒரு கப்பில் மாற்றிடலாமா? வாங்க, இப்போ இந்த கருணைக்கிழங்கு அரை வேக்காடாக இதுவாகிடுச்சுங்க, போதுங்க. சும்மா அந்த ஒரு வாசனை பச்சை வாசனை போகிற மாதிரி அளவுக்கு தாங்க. இப்போ இதை எடுத்து ட்ரை பண்ணி எடுத்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இது சு இந்த கருணைக்கிழங்கு சூடு ஆற ஆறட்டுங்க. அது வரையும் இப்போ நம்ம இந்த மசாலா வச்சுட்டு இல்லையா, இதை வதக்கிடலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் பாருங்கள். இது இஞ்சி எல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணாமல் காமிச்சேன், இப்போ எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன் தேங்காய் பதெல்லாம். இப்போ பாருங்கள், இப்போ கடாய் வச்சுட்டு கடாயில் தேவையான எண்ணெய் ஊற்றிடலாங்க. கொஞ்சோண்டு போட்டோம், சும்மா அதை வதங்கி பச்சை வாசனை போனாங்க. இப்போ இது கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாம் இதில் போட்டு வதக்கணுங்க. எல்லாமே சேர்த்தே போட்டுடலாம். உங்களுக்கு தேவையான மசாலா மொத்தம் சொல்லியிருக்கேன். ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நாங்கள் வதக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கிடுச்சு. இது வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு இந்த ஆற விட்டுடலாம் கொஞ்சம். இப்போ இந்த கருணைக்கிழங்கு மிக்சி ஜாரில் போட்டு இப்போது இது நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. வதக்கி வச்சோம் இல்லையா, நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போது இந்த மே ஜாரில் போட்டு இதை நல்லா அடிச்சிடலாம். இந்த மசாலா அடிச்சிடலாம். கொஞ்சம் நைஸாகவே அடிக்கலாங்க, ஏன்னா பட்டை லவங்கெல்லாம் இருக்கு இல்லையா அதில். இப்போது இந்த கருணைக்கிழங்கும் சேர்த்து இதில் அடிச்சிடலாங்க மசாலா. ஏன்னா நாங்கள் எல்லாம் போட்டிருக்கோம், அதில் மிஸ் பண்ணால் ஒன்றுமே தேவையில்லை. வெறும் பொட்டுக்கடலை போட்டு ரெண்டு டீஸ்பூன் அரிசி மாவு போட்டு நாங்கள் கலந்தால் போதும். இப்போ இதுலேயே எல்லாம் அடி அடிக்கிறதுனால மசாலாலாம் கலந்துடும். இந்த கருணைக்கிழங்கு இதிலே போட்டு இந்த மசாலா கூட சேர்த்து நல்லா இது இதுப்பாக அடிச்சிடலாமா. பாருங்கள், மிக்சி ஜாரில் இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கணும். இப்போது இது ஒரு பாத்திரத்தில் போட்டு நாங்கள் எப்படி கலந்துக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
பாருங்கள், இந்த மாதிரி ஜார்லேருந்து நாங்கள் எடுத்துக்கணும். இப்போது இந்த பொட்டுக்கடலை அடித்து வச்சுருக்கோம் இல்லையா பவுடர், இந்த பொட்டுக்கடலை பவுட்ரு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடணுங்க. பச்சரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன். இப்போது இதெல்லாம் நாங்கள் மிக்ஸ் பண்ணிடலாங்க. அந்த மசாலாவில் வாசனை வருது பாருங்கள், அப்படியே சாப்பிட்லாம் போல் இருக்குது. அந்த பச்சை மிளகா வாசனை, கொத்தமல்லி வாசனை. இப்போது இதை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சோண்டு ஆயில் விட்டுடலாங்க பாத்திரத்தில். இதில் நாங்கள் ஆயில் விட்டால் எங்கள் கைக்கும் ஒட்டாது, பாத்திரத்துலேயும் ஒட்டாது. கையை வைக்க தேவையில்லைங்க, நாங்கள் இதிலே கலந்துடுறோங்க. இப்போ வாங்க, இந்த மாதிரி எண்ணெய் விட்டுட்டால் பாத்திரத்துக்குலேருந்து ஒட்டி இருக்கிறது கூட அதில் வந்து சேர்ந்துடுங்க. இப்போது ஒரு சின்ன பேப்பர் எடுத்திருக்கேன் வடை தட்டத்துக்கு. இப்போது தவால, சில பேர் தவால கூட போடலாம், கடாயில் கூட வடை சுட்டு எடுக்கலாம். நான் தவால போட்டிருக்கேன், எண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இப்போது வாங்க வடையை சுட்டு போட்டுடலாம். ஒரு டீஸ்பூன் வச்சுக்கின்னு தேவையானது எடுத்துக்குங்க. எடுத்துட்டு கொஞ்சம் நம்ம கைக்கு எண்ணெயும் ஒரு ஆயிலும் இருந்தால் இப்படி தட்டிடுங்க. தட்டிட்டு இப்படி எடுத்து எண்ணெய் காஞ்ச பிறகு போட்டுடுங்க. கருணைக்கிழங்கு கட்லெட் போட்டுட்டோம். வாங்க திருப்பிடலாம். கருணைக்கிழங்கு மாரி போட்டாலே சிலது பட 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 படன்னு வெடிக்குங்க. ஆனால் இது பாருங்கள், உடையலை, வெடிக்கலை, எதுவும் இல்லை, நல்லா வந்திருக்கு. கொஞ்சம் ஸ்லோவில் வச்சிடலாம், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சிலது பாருங்கள், கருணைக்கிழங்குல செஞ்சால் கொஞ்சம் இஞ்சி பூண்டு இருந்து இப்போ நாங்கள் போட்டிருக்கோம் அந்த சைஸில் போடணுங்க. அதிகமாக போட்டால் வடை வெடிக்கும், இந்த மாதிரி வராது கட்லெட் உங்களுக்கு. இது சாப்பிட்றதுக்கு கறி வடை மாதிரி இருக்குங்க. சில முஸ்லீமில் வந்து ஷாமியான்னு சொல்லுவாங்க, ஹிந்துஸுங்க கட்லெட் சொல்லுவாங்க.
இப்போ பாருங்கள், நீங்கள் இதை வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு கூட உங்களுக்கு தேவைப்படும் போது பசங்க ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு உங்கள் அவங்களுக்கு சுட்டு தரலாம். இதை பாருங்கள், மாவு கையில் எடுத்தால் கூட கைக்கு ஒட்டாதுங்க. ஒட்டல பாருங்கள். ஏன்னா நாங்கள் அந்த மசாலா போட்டு கலக்கும் போது கொஞ்சம் ஆயில் விட்டுட்டோம் இல்லையா, அதனால் ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துடலாமா? அவ்வளோதாங்க. ஆயில் ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் எடுத்துடலாம். அடுத்த விட தட்டி போட்டுடலாம். அது வரைக்கும் இது ஆயில் ட்ரை ஆகட்டும். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் செஞ்சு கொடுங்க. சாப்பாட்டுக்கு வேணும்போது நம்ம எடுத்து ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு ரெண்டு நாள் வச்சு கூட மாவு நம்ம செய்யலாங்க. வாங்க வடையை சாப்பிட்லாம். கட்லெட் கட்லெட்டும் சொல்லலாம், வடையும் கறி வடை மாதிரி இருக்குங்க சாப்பிட்டா. இதை பாருங்கள், அங்கே வடையை சாப்பிட்லாம். எப்படி இருக்குது பார்க்கலாமா? சூடாக இருக்குங்க.